பேச்சு பகுதிகள், பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச். வணக்கம் நண்பர்களே, புதிர் பள்ளிக்கு உங்களை வரவேற்கிறோம். இங்கே கிராமரை ஒரு விளையாட்டாக கற்றுக்கொள்வோம். இன்று நாம் சில அற்புதமான கிராமர் புதிர்களை கேட்கப் போகிறோம். ஒவ்வொரு சுற்றும் ஒரு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் பற்றியதாக இருக்கும். Noun, pronoun, verb, adjective, adverb, preposition மற்றும் கன்ஜங்ஷன். ஒவ்வொரு சரியான பதிலுக்கும் உங்களுக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கும். சரி, ரிடில் ஸ்கூலை தொடங்குவோம். நண்பர்களே, நம் புதிர் பள்ளியில் 7 கிராமர் ரவுண்ட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு சுற்றிலும் உங்களுக்கு 3 முதல் 4 சிறிய புதிர்கள் கொடுக்கப்படும். கேள்வி வரும்போது வீடியோவை பாஸ் செய்து யோசித்து உங்கள் நோட்புக்கில் விடையை எழுதுங்கள். வீடியோவின் முடிவில் அனைத்து விடைகளையும் நாங்கள் கூறுவோம். அப்போது உங்கள் மதிப்பெண்ணை சரிபார்த்து கொள்ளலாம். உங்களிடம் மொபைல் ஃபோன் இருந்தால் QR கோடை ஸ்கேன் செய்து இந்த குவிஸை ஆன்லைனிலும் விளையாடுங்கள். முதல் ரவுண்ட் நவுன், பெயர்களை குறிக்கும் சொற்கள். நபர், இடம், பொருள் அல்லது விலங்கு. இந்த வாக்கியங்களில் உள்ள நவுன்ஸை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். தயாரா? பெயர் சொற்களை தேடத் தொடங்குங்கள். ஒவ்வொரு சரியான பதிலுக்கும் ஒரு ஸ்டாரை பெறுங்கள். அடுத்த ரவுண்ட் ப்ரொனவுன். ப்ரொனவுன்ஸ் என்பவை நவுன்ஸுக்கு பதிலாக உபயோகிக்கப்படும் சொற்கள் ஆகும். ஐ, he, it போன்றவை. ஒவ்வொரு வாக்கியத்திற்கும் சரியான ப்ரொனவுனை தேர்ந்தெடுங்கள். யோசியுங்கள், தேர்ந்தெடுங்கள், எழுதுங்கள். 4 புதிய ஸ்டார்ஸை வெல்லுங்கள். மூன்றாம் ரவுண்ட் வேர்ப். வேர்ப் என்றால் ஆக்ஷன், என்ன நடக்கிறது என்பதை சொல்லும் சொல். கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் உள்ள சரியான வேர்ப் ஃபார்மை நிரப்புங்கள். 4 ஸ்டார்ஸை பெறுங்கள். அடுத்த ரவுண்ட் அட்ஜெக்டிவ்ஸ். அட்ஜெக்டிவ்ஸ் ஒரு நவுனின் பண்பை விவரிக்கின்றன. அழகான, பழைய, சுவையான போன்றவை. பெயர் சொல்லை விவரிக்கும் சொல்லை அடையாளம் காணுங்கள். ஒவ்வொரு சரியான பதிலுக்கும் ஒரு ஸ்டார். இது அட்வர்ப் ரவுண்ட். ஒரு ஆக்ஷன் எப்படி நடந்தது என்று சொல்வது அட்வர்ப்ஸ். ஸ்லோலி, ஹாப்பிலி. எனவே ஒவ்வொரு வாக்கியத்திற்கும் சரியான அட்வர்பை விரைவாக தேர்ந்தெடுங்கள். ஆறாம் ரவுண்ட் ப்ரிப்போசிஷன்ஸ். ப்ரிப்போசிஷன்ஸ் பொருட்களின் நிலையை காட்டுகின்றன. ஆன், இன், அண்டர், பிஹைண்ட். சரியான ப்ரிப்போசிஷன்ஸ் கொண்டு சென்டென்ஸை முழுமையாக்குங்கள். ஒவ்வொரு சரியான பதிலுக்கும் ஒரு ஸ்டார்.
இறுதி ரவுண்ட் கன்ஜெக்ஷன்ஸ். கன்ஜெக்ஷன்ஸ் இரண்டு சொற்கள் அல்லது வாக்கியங்களை இணைக்கின்றன. அண்ட், பட், because போன்றவை. வாக்கியத்தை படியுங்கள், யோசியுங்கள், சரியான கன்ஜெக்ஷனை தேர்ந்தெடுங்கள். இப்போது ஆன்சர்ஸை சரிபார்க்க வேண்டிய நேரம். ஒவ்வொரு சரியான பதிலுக்கும் உங்களுக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கும். மொத்தம் 28 கொஷின்ஸ் இருந்தன. நீங்கள் எத்தனை நட்சத்திரங்களை வென்றுள்ளீர்கள் என்று பார்ப்போம். அற்புதம்! Thank you for participating in Riddle School. அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தொடர்ந்து எழுதுங்கள், தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருங்கள்.